gst சீர்திருத்தத்திற்கு பின்னர் விலையை குறைக்காமல் பொருட்களின் அளவை அதிகரித்து விற்பனை செய்வது மோசடியான செயல் என்று delhi உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அடுத்த தலைமுறைக்கான gst சீர்திருத்தம் என்ற பெயரில் gst விகிதத்தில் மத்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்தது. அதன்படி gst இல் இருந்த நான்கு அடுக்கு முறை இரண்டடுக்கு முறையாக மாற்றப்பட்டது. சுமார் முன்னூற்று எழுபத்தைந்து வகை பொருட்களின் வரியானது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீத வரம்பின் கீழ் கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில், hindustanunilever நிறுவனமானது விலையை குறைக்காமல் எம் ஆர் பி எனப்படும் அதிகபட்ச சில்லறை விலையில் எந்த மாற்றமும் செய்யாமல் விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து வணிக நிறுவனங்களின் விலையை கட்டுப்படுத்தும் என் ஏ பி ஏ அமைப்பிடம் முறையிடப்பட்டது. அப்போது, வரி குறைப்பின் பலன் நுகர்வோருக்கு செல்ல வேண்டும் எனவும், விலையை குறைக்காமல் விற்ற லாபத் தொகையை நுகர்வோர் நல நிதிக்கு வழங்க வேண்டும் என்றும் என் ஏ பி ஏ அமைப்பு தெரிவித்தது. இதை எதிர்த்து hindustanunilever நிறுவனம் சார்பில் delhi உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் பிரதீபா எம் சிங், ஷெயில் ஜெயின் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் gst விகிதங்கள் குறைக்கப்பட்ட பிறகும் அதே எம் ஆர் பி பி விலைக்காக பொருட்களின் அளவை லேசாக அதிகரித்து விற்பது மோசடியானது என்று தெரிவித்தனர். மேலும் gst குறைப்பின் பலன் நுகர்வோரை சென்றடைய வேண்டும். ஆனால் உற்பத்தியாளர்களும் சில்லறை வர்த்தகர்களும் நுகர்வோருக்கு பலன் சென்றடையாத வகையில் சாமர்த்தியமாக வியாபாரம் செய்கின்றனர் என்று நீதிபதிகள் கூறினர். எனவே gst குறைப்புக்கு ஏற்றபடி எம் ஆர் பி பி விலையை குறைக்காவிட்டால் அந்த நிறுவனத்தின் உரிமையை பறிக்கலாம் எனவும், வரிக்கு ஏற்ப விலையை குறைக்கச் சொல்லும் அதிகாரமானது சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு இருக்கிறது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.